உலகிலே இங்கு மட்டும்தான் இந்த இயற்கை ஆச்சரியம் சிவப்பு நண்டுகளின் மெகா பயணத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் ஒரு இயற்கை வினோத நிகழ்வாகத்தான் சிவப்பு நிற நண்டுகள் சாலைகளை ஆக்கிரமித்து பயணம் மேற்கொள்கிறதாம். அது போன்ற சமயங்களில் அந்த சாலைகளில் வந்து அரசே போக்குவரத்தை நிறுத்தி விடுவதும் வழக்கமாக நடைபெற்று வருகிறதாம். கிறிஸ்மஸ் தீவு என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஆஸ்திரேலிய தீவாகத்தான் இருக்கிறதா. இந்த தீவில் தான் உலகில் எங்குமே காணப்படாத தனிப்பட்ட இனமான சிவப்பு நிற நண்டுகள் காணப்படுகின்றது. இவை வந்து இத்தீவினுடைய உயிர் வளத்தின் வந்து அடையாளமாகவும் சுற்றுலா பயணிகளின் முக்கிய ஈர்ப்பாகவும் இருக்கிறது. இவை வந்து தீவின் காடுகளில் விழும் இலைகள் மற்றது சிறு உயிர்களை உண்டும் மண் ஊட்டச்சத்தையும் அது மட்டும் இல்லாமல் பசுமையையும் காக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. விஞ்ஞானிகள் இந்த சிவப்பு நிற நண்டுகளை வந்து பசுமை சமநிலையின் காவலர்கள் என்று அழைக்கிறார்களாம். ஆண்டு முழுவதும் கிறிஸ்மஸ் தீவுகளில் வந்து காடுகளில் வந்து சிவப்பு நண்டுகள் காணப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் பசுமை நிற கிறிஸ்மஸ் தீவில் உள்ள சிவப்பு நிற நண்டுகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இனப்பெருக்கத்திற்காக கடற்கரைக்கு இடம்பெயர்கிறதாம். ஈரமான பருவத்தின் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பொதுவாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் தான் லட்சக்கணக்கான சிவப்பு நிற நண்டுகள் அடர்ந்த காடுகளை விட்டு கடற்கரையை நோக்கி செல்கிறது. இதனால் சில சாலைகள் முழுவதும் சிவப்பு நிறமாகவே காணப்படுகிறது. இந்த சிவப்பு நிற நண்டுகள் வந்து தீவில் உள்ள காட்டு பகுதியில் சிறிய அளவிலான குழிகளை ஏற்படுத்தி அதை வந்து தங்கள் வாழ்விடமாக ஆக்கி கொள்கிறதாம். அதாவது இனப்பெருக்க காலம் வரும் போது தான் பார்த்திங்கன்னா இவை வந்து காட்டிலிருந்து வெளியேறி கடற்கரையை நோக்கி செல்கிறதாம். காடுகள்ல இருந்து சுமார் 8 அல்லது 10 கிலோமீட்டர் தூரம் சென்று கடற்கரையில் சிறிய குழிகளை தோண்டி வந்து முட்டைகளை இடுகிறதாம். ஆண் நண்டுகள் குழிகளை தோண்ட அதில் பெண் நண்டுகள் முட்டைகளை இட்டு சுமார் 2 வாரங்கள் அடை காக்கிறதாம். பிறகு அந்த முட்டைகள் வந்து கடலின் அலையில வந்து கலந்து புதிய நண்டுகள் வெளிப்படுகிறதாம். இந்த இனப்பெருக்க பயணம் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் மழைக்காலம் தொடங்கும் பொழுது நடைபெறுகிறது. இவை கூட்டமாக சாலைகளை கடக்கும் பொழுதோ அத்தீவின் மக்கள் மற்றது அதிகாரிகள் அவற்றை காக்கும் பொருட்டும் சாலைகளை வந்து தற்காலிகமாக மூடுகின்றனர். அந்த வழியாக நண்டுகள் கடந்து செல்லும் வரை எந்த வாகனங்களும் அந்த பகுதியில் அனுமதிக்கப்படுவதில்லையா. சில இடங்களில் நண்டுகள் எளிதாக சாலையை வந்து கடப்பதற்காக நண்டு பாலங்களையும் உருவாக்கி உள்ளனர். இவற்றின் வழியாக நண்டுகள் மிகவும் பாதுகாப்பாக சாலையை கடந்து செல்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.